நீலகிரி மாவட்டத்தில் முதன்முறையாக தோடர் பழங்குடியினரின் எருமைப்பாலை கொண்டு பல்வேறு வகையான பால் பொருட்களை தயாரிக்க பால் மதிப்பு கூட்டு மையம் திறக்கப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பதினேழு மாநிலங்களில் எழுநூற்று ஐந்து வகையான பழங்குடியினர் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களில் எழுபத்தைந்து வகையானவர்களை பின்தங்கிய நிலையில் அழிவின் விளிம்பில் உள்ள பண்டைய பழங்குடியினர்களாக இந்திய அரசு கண்டறிந்துள்ளது. இவர்கள் மிக குறைந்த ஜனத்தொகையில் போதிய கல்வி அறிவு இல்லாமல் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ளனர். இவர்களின் பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டை உறுதி செய்து அவர்களின் சமூக பொருளாதார நிலையை உயர்த்திட மத்திய அரசு அழிவின் விளிம்பில் உள்ள பண்டைய பழங்குடியினர் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தின் பூர்வ பழங்குடியின மக்களாக தோடரின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு மக்கள் தொகை கொண்ட இவர்கள் எழுபது மந்து என்று அழைக்கப்படும் கிராமங்களில் மட்டுமே வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் எருமைகளை வளர்த்து அதன் மூலம் கிடைக்கும் பாலை விற்பனை செய்து வாழ்வாதாரத்தை நடத்தி வரும் நிலையில் எருமைகளின் எண்ணிக்கையும் குறைந்து வருகிறது. இந்த நிலையில் தோடர் எருமை இனத்தை பாதுகாக்கவும் அந்த எருமைகளின் பால் அனைத்தும் ஒரே இடத்தில் சேகரித்து அந்த பாலை கொண்டு பல்வேறு பால் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்ய உதகையிலிருந்து கூடலூர் செல்லும் சாலையில் உள்ள பகல்கோடு மந்தில் உள்ள தோடர் எருமைப்பால் மதிப்பு கூட்டு மையம் திறக்கப்பட்டது. ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் எருமைப்பால் மூலம் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்க தேவையான உபகரணங்கள் உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்ட இந்த மையத்தை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு திறந்து வைத்தார். பின்னர் எருமைப்பாலை கொண்டு பன்னீர் உற்பத்தியை தொடங்கி வைத்தார். அப்போது மையத்தின் வெளியே வட்டமாக தோடர் இன பெண்கள் பாரம்பரிய நடனத்தையும் ஆடி மகிழ்ந்தனர்.
நம்ம நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்டில் for the first time tribal இவங்களுக்கு இது நம்ம தோடா பஃபலோ மில்க்குக்கு வந்து தனியாகவே ஒரு மில்க் டைரி மாதிரி நம்ம இன்னைக்கு செட்டப் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல ஸ்டெப் இது. எதுக்குன்னா தோடா பஃபலோ மில்க் வந்து இன்னும் நிறைய பிளேசஸ்க்கு வந்து நம்ம இது ரீச் பண்ணணும் அண்ணா ஒரு இதில் அவங்க வேல்யூ அடிஷன் பண்ணுறாங்க.
ஸோ தோடர் எருமைகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. இதை வந்து பாதுகாக்கிற நோக்கிலையும் ஒவ்வொரு மந்துகளுக்கும் போய் அந்த பாலெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நிறைய பால்கோவா பண்ணுறோம், சீஸ் பண்ணுறோம், பன்னீர் பண்ணுறோம், அது முக்கியமாக வந்து நெய் பண்ணுறோம். ஸோ இந்த அத்தனையும் வந்து வெளியில் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்ருக்கோம்.
இவர்கள் தயாரிக்கும் மதிப்பு கூட்டப்பட்ட நெய், வெண்ணெய், பால்கோவா, பாலாடை கட்டி போன்ற எருமைப்பால் பொருட்கள் நெர்ஷோவ் என்ற பெயரில் விற்பனை செய்யப்பட உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.